பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். Vaara Valam உறவுகளை மீண்டும் ஒருமுறை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. நம் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இனிய வந்தனங்கள். ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்கெடுப்பு நடைபெறுவதற்கு இன்னும் 4 வாரங்களே எஞ்சி இருக்கின்ற நிலையில் தொடரான கட்சி தாவல்களும் கருத்து மோதல்களும் மேடை மேடையாக நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றன. கட்சி தாவல்களை பார்க்கின்ற போது இன்னும் அவை முடிந்த பாடில்லை. தொடர்ச்சியாக கட்சிகளிலே இருந்து இன்னொரு கட்சிக்கு மாறுகின்ற கட்சி தாவும் படலங்கள் தொடர்ந்த வண்ணமே இருக்கின்றன. கடைசியாக ஐக்கிய மக்கள் சக்தியின் மூத்த பாராளுமன்ற உறுப்பினர், இரத்தினபுரி மாவட்டத்திலே கட்சியினுடைய பெரும் சக்தியாக இருந்த தலதா அத்துக்கோரள அவர்கள் தனது பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். அதன் பின்னணியில் மீண்டும் அவர் ஜனாதிபதி சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க அவர்களோடு இணைந்து கொள்வதற்கான முஸ்தீபுகள் நடைபெறுவதாக தகவல்கள் தெரிவித்து நிற்கின்றன. அதே நேரம் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உபத்தலைவர்களில் ஒருவராக கருதப்படுகின்ற யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதனும் இப்போது ரணில் விக்ரமசிங்க அவர்களோடு இணைந்து தனது ஆதரவை வெளிப்படுத்தி இருக்கிறார். இவ்வாறு தொடர்ந்து கட்சி தாவுகின்ற நடவடிக்கைகள் ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தலிலே நடைபெற்ற வண்ணம் இருக்கின்றன. இன்று நடைபெற இருக்கின்ற ஐக்கிய தேசிய கட்சியினுடைய சம்மேளனத்திலும் கூட நிறைய கட்சி தாவல்கள் இடம்பெறவிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் கிழக்கு மாகாணத்திலும் கட்சி தாவுகின்ற நடவடிக்கைகள் தொடர்ந்து இடம்பெறுவதை எம்மால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே அவ்வாறான கட்சி தாவும் நடவடிக்கைகள் தொடர்ந்து இடம்பெறுகின்றன. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பிரதி தலைவராக இருந்த மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அலி சாகிர் மௌலானா முஸ்லிம் காங்கிரசிலே இருந்து சுயேட்சை வேட்பாளர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவை தெரிவித்து கட்சி தாவிய போது, அதன் தொடர்ச்சியாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய கொள்கை பரப்பு செயலாளர், தேசிய கொள்கை பரப்பு செயலாளரும் முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினருமான ULMN Mubeen அவ்வாறு முஸ்லிம் காங்கிரசிலே இருந்து கட்சி கொள்கைக்கு எதிராக சுயேட்சை வேட்பாளர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு தனது ஆதரவை வெளிப்படுத்தி இருக்கிறார். அதே போன்று இப்போது கடைசியாக கிழக்கு மாகாண சபை உறுப்பினராக இருந்த காத்தான்குடி நகர சபை உறுப்பினர் KLM Fareed இப்போது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலே இணைந்து மட்டக்களப்பு மாவட்ட அமைப்பாளர் பதவியையும் பெற்றிருக்கிறார். இவ்வாறான கட்சி தாவல்கள் எதிர்காலத்திலே பாராளுமன்ற தேர்தல் அல்லது மாகாண சபை தேர்தல் வருகின்ற போது அது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுக்கு எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தப் போகின்றது என்பதை கொஞ்சம் நாம் திரும்பி பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் மட்டக்களப்பு மாவட்டத்திலே 1989ஆம் ஆண்டு கட்சி பதிவு செய்யப்பட்டதற்கு பிற்பாடு முதலாவது பாராளுமன்ற தேர்தலிலே இருந்து இன்று வரை 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தல்கள் வரை தொடர்ந்தேர்ச்சியாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஒரு ஆசனத்தை தக்க வைத்தே வந்திருக்கிறது. அது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடைய மரச்சின்னத்தில் வந்தாலும் சரி, ஏனைய சின்னங்களிலே வந்தாலும் சரி, கூட்டாக சேர்ந்து வேறு கட்சிகளோடு இணைந்து தேர்தலிலே நிற்கின்ற போது கூட ஒரு ஆசனத்தை தக்க வைத்து வந்த வரலாற்றை நாம் திரும்பி பார்க்கின்றோம். அந்த அடிப்படையிலேயே 2025ஆம் ஆண்டு நடைபெறப் போகின்ற பாராளுமன்ற தேர்தலில் இந்த கட்சி தாவல்கள் எவ்வாறான தாக்கத்தை முஸ்லிம் காங்கிரசுக்கு ஏற்படுத்தப் போகின்றன, அதே நேரம் காத்தான்குடி அரசியலிலும் இது பெரிய தாக்கத்தை உண்டு பண்ண போகின்றனவா என்பதை கொஞ்சம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியிருக்கிறது. உண்மையிலே எதிர்வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஒரு பெரும் சக்தியாக வரும் என எதிர்பார்ப்புகள் அரசியல் அவதானிகளிடையே இருந்து வந்தன. ஏனென்றால் முன்னாள் ஆளுநர், முன்னாள் அமைச்சர் கலாநிதி MLA Hizbullah முஸ்லிம் காங்கிரசுடன் இணைந்ததன் பிற்பாடு மிக பெரும் சக்தியாக, மிக பெரும் பலமாக முஸ்லிம் காங்கிரஸ் ஆதரவாளர்களிடையே ஒரு கருத்து நிலவியது. உண்மையும் அதுதான். ஏனென்றால் ஒரு பெரிய வாக்கு வங்கியை, வாக்கு பலத்தை வைத்திருக்கின்ற சகோதரர் ஹிஸ்புல்லா முஸ்லிம் காங்கிரஸில் இணைந்ததற்கு பிற்பாடு ஏறாவூரிலே அலிசாஹிர் மௌலானா கட்சியினுடைய பிரதி தலைவராக இருப்பதனால் கல்குடா தொகுதியை முனைத்துக் கொண்டு நிறைய ஆயிரக்கணக்கான வாக்குகளை பெற்று மிக இலேசாக அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஆசனத்தை தக்க வைத்துக் கொள்ளலாம் என்கின்ற ஒரு எண்ணப்பாடு முஸ்லிம் காங்கிரசுக்கும் அரசியல் அவதானிகளிடையும் இருந்து வந்தது. முஸ்லிம் காங்கிரசிலே கலாநிதி ஹிஸ்புல்லா இணைந்ததற்கு பிற்பாடு இவ்வாறுதான் பல்வேறு கருத்தாடல்களும் கருத்து வெளிப்படுத்தல்களும் வெளிவந்து கொண்டிருந்தன. ஆனால் இப்போது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுக்கு ஒரு பின்னடைவான காலமா என கேள்வி கேட்கின்ற அளவுக்கு இப்போதைய கட்சி தாவல்கள் மாறியிருப்பதை பார்க்கிறோம். அலிசாஹிர் மௌலானா தற்போது சுயேட்சை வேட்பாளர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவு வழங்கி அவரோடு இணைந்து அவர் ராஜாங்க அமைச்சர் பதவியையும் பெற்றிருக்கிறார். இந்நிலையில் காத்தான்குடியிலே மிக நீண்ட காலமாக கட்சியை கலாநிதி ஹிஸ்புல்லா அவர்கள் வேறு ஒரு கட்சியில் இருந்த காலகட்டத்தில் கூட கட்சியை இக்கட்டான காலங்களிலும் பாதுகாத்து வந்த ULMN Mubeen, முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர், அவரும் இப்போது முஸ்லிம் காங்கிரஸிலே இருந்து முஸ்லிம் காங்கிரசினுடைய கட்சியினுடைய கட்டுப்பாட்டை அல்லது கட்சியினுடைய தீர்மானத்தை மீறி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவு வழங்குவதற்காக அவரோடு இணைந்திருக்கிறார். இந்நிலையில் ஒட்டுமொத்தமாக முஸ்லிம் காங்கிரஸ் எதிர்கால தேர்தல்களில் எவ்வாறு வாக்கு பலத்தை வெளிப்படுத்த போகின்றது என்கின்ற கேள்வி இங்கு தொக்கி நிற்பதை பார்க்கிறோம். கல்குடா தொகுதியிலே மாற்றங்கள் எதுவும் இல்லாத நிலையிலும் அவங்க கல்குடா தொகுதி கடந்த காலங்களிலே ஒரு அமைப்பாளர் ஊடாக அல்லது ஒரு உச்சபீட உறுப்பினர் ஊடாக ஓரளவு வாக்கு பலத்தை பெற்றிருக்கின்ற போதும் ஏறாவூரிலே இப்போது முஸ்லிம் காங்கிரசின் முன்னாள் இரண்டு சிரேஷ்ட பிரதி தலைவர்களும் கட்சி மாறியிருக்கிறார்கள். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸிலே இருந்து ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவாக சென்றிருப்பதன் காரணமாக எதிர்வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் அவர்கள் ஐக்கிய தேசிய கட்சிக்கு ஊடாகவே களம் காணுவார்கள் என்பது அரசியல் அவதானிகளுடைய கருத்தாக இருக்கிறது. இந்நிலையில் அலிசாஹிர் மௌலானாவும் ஹாபிஸ் நசீர் அகமதும் ஏறாவூரிலே கணிசமான வாக்குகளை முஸ்லிம் காங்கிரஸ் இல்லாத ஒரு கட்சிக்கு கொண்டு செல்லுகின்ற போது மட்டக்களப்பு மாவட்டத்தில் காத்தான்குடியிலும் ULMN Mubeen மற்றும் கட்சி தாவிய பலருடைய வாக்குகள் சரிகின்ற போது மட்டக்களப்பு மாவட்டத்தில் கணிசமான வாக்குகளை பெற்று முஸ்லிம் காங்கிரஸ் ஒரு ஆசனத்தை பெற்றுக் கொள்ளுமா என்கின்ற ஒரு கேள்வி இங்கே தொக்கி நிற்பதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எதிர்காலத்திலே எவ்வாறு முஸ்லிம் காங்கிரஸ் தங்களுடைய கட்சி தாவல்களுக்கு பிற்பாடு புதியவர்களை கொண்டு அல்லது மேலும் கட்சியை செழுமைப்படுத்தி எவ்வாறு இந்த தேர்தல்களுக்கு முகம் கொடுத்து தொடர்ந்து ஆசனத்தை தக்க வைத்துக் கொள்ளும் என்பது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கிறது. ஆக எதிர்காலத்தில் காத்தான்குடியை பொறுத்தவரையிலே 70% அல்லது அதையும் தாண்டி வாக்கு பலத்தை கொண்டிருக்கின்ற கலாநிதி ஹிஸ்புல்லா அவர்கள் ஏனைய பிரதேசங்களிலும் ஏறாவூர் அதே போன்று கல்குடா தொகுதியிலும் கணிசமான வாக்குகளை கட்சிக்கு பெற்றுக் கொடுக்கின்ற போதுதான் அந்த ஒரு ஆசனத்தை தக்க வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். எனவேதான் கட்சி தாவல்கள் முஸ்லிம் காங்கிரஸை பொறுத்தவரை அவர்களுக்கு ஒரு பின்னடைவாக பார்க்கப்படுகிறதா அல்லது எத்தகைய கடந்த காலங்களிலும் பல நபர்கள் கட்சியை விட்டு விலகி இருக்கிறார்கள், கட்சியை விட்டு சென்றிருக்கின்றார்கள். கட்சியை விட்டு சென்றதற்கு பிற்பாடும் முஸ்லிம் காங்கிரஸ் தொடர்ச்சியாக இந்த மாவட்டத்திலே ஆசனங்களை பெற்றுத்தான் வந்திருக்கிறது. பெருந்தலைவர் MHM Ashraf அவர்கள் கட்சி ஆரம்பித்து முதலாவது களம் கண்ட 1989ஆம் ஆண்டு தேர்தலிலேயே MLA Hizbullah அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டதிலிருந்து அதற்கு பிற்பாடு வந்த அனைத்து பொது தேர்தல்களிலும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஆசனத்தை கொண்டு வந்தே இருக்கிறது. ஆகவே இவர்களெல்லாம் கட்சியை விட்டு சென்றாலும் கட்சிக்கு எந்த பின்னடைவும் இல்லை. நாங்கள் ஆசனத்தை பெற்று ஆகுவோம். மக்களுடைய ஆதரவு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுக்கு தொடர்ந்து இருந்து வந்து ஆசனத்தை பெறும் என்கின்ற நம்பிக்கையோடு அவர்கள் இப்போது களத்திலே நிற்கிறார்கள். எதிர்காலத்திலே 2025ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் நடைபெறுகின்ற போது அது இப்போது கட்சியை விட்டு பிரிந்து சென்றவர்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துமா அல்லது இப்போது இருக்கின்றவர்களால் செழுமைப்படுத்தப்பட்டு மீண்டும் அதே ஆசனத்தை தக்க வைத்துக் கொள்வார்களா என்பதை நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. எனவே மீண்டும் ஒரு Vaara Valam முழக்கம் நிகழ்ச்சியிலே சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு TL Jaufer Khan. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இனிய வந்தனங்கள்.